இப்போ ருமட்டாய்டு arthritis அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா யங்ஸ்டர்ஸ்க்கும் வரலாம், மிடில் ஏஜுக்கும் வரலாம், எல்டருக்கும் வரலாம். அதாவது ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்ல இருக்கவங்களே சொல்லுவாங்க, மேடம் எனக்கு காலையில் எழுந்தவொடனே வந்து மூட்டு மூட்டுக்கு வலிக்குது, சின்ன சின்ன ஜாயிண்ட்லாம் வலிக்குது. ஒர்க் ஸ்ட்ரெஸ் வந்து பெரியதாகவே இருக்குது. அதாவது சிட்டிங் ஜாப் நேச்சர் நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐடி ஆஃபீஸ் ஆகட்டும் இல்லை வேற எந்த ஆஃபீஸ் ஆகட்டும் ஒரு மோர் தேன் எயிட் ஹவர்ஸு ஒரு டென் ஹவர்ஸ் டியூட்டி சிட்டிங் ஜாப்லேயே இருக்கிறது. அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா அந்த மூட்டுகளுக்கெல்லாம் அசைவுன்றதே இருக்காது. சைக்கிளிங் கூட பண்ணலாம். எனக்கு வாக்கிங் பண்ண முடியல அப்படின்னா சைக்கிளிங் பண்ணலாம். இல்லை ஒரு சின்ன சின்ன ஏரோபிக் எக்ஸசைஸ், சின்ன சின்ன பேசிக்கான எக்ஸசைஸ் பண்ணலாம். இல்லை எளிமையான யோகா பயிற்சிகள் பண்ணலாம். நாங்கள் என்ன சொல்றோம் அப்படின்னா இன்ஆக்டிவிட்டியா இல்லாமல் ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ணுங்க. இந்த ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸை அவங்க வந்து கண்டுக்காம அப்பப்போ ஒரு வலி மாத்திரை வாங்கி போட்டுட்டு அன்னன்னைக்கு வந்து இது பண்ணாங்க அப்படின்னா அது வந்துட்டு ஒரு டிஃபார்மிட்டியாக சேஞ்ச் ஆயிரும். என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
Doctor Shreevarma's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
வணக்கம். நம்ம நிறைய விருப்பப்பட்டு சாப்பாடா இருக்கட்டும், உடற்பயிற்சியா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் பண்றோம் இல்லையா? அது எல்லாமே நம்மளுக்கு இப்ப விருப்பமா இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுத்தாது. ஆனா அது என்னைக்கு நமக்கு வினையா மாறும்னே சொல்ல முடியாது. எதுவா இருந்தாலும் மருத்துவரோட ஆலோசனை பேர்ல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில arthritis கீழ்வாதம் பற்றி பார்க்க போறோம். கீழ்வாதம் எதனால வருது, அதுக்கான சிகிச்சை முறைகள்லாம் என்ன அப்படின்றத பத்தி விளக்கமா சொல்றதுக்காக இன்னைக்கு நம்ம கூட டாக்டர் ரேவதி மேம் வந்திருக்காங்க. அவங்கள welcome பண்ணிடலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், கீழ்வாதம் அப்படின்னா என்ன? மொத கீழ்வாதம்னா என்ன அப்படின்னு எங்களுக்கு சொல்லிட்டு அது எத்தனை வகைப்படும் அப்படிங்கிறத பத்தியும் எங்களுக்கு விளக்கமா சொல்லுங்க மேம்.
இப்போ ஒரு வீடு கட்டுறதுக்கு எப்படி அஸ்திவாரம் ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி நம்மளோட மனித உடலுக்கு எலும்புன்றது ரொம்ப முக்கியம். நம்ம இயங்குறதுக்கு, அதாவது ஒரு சின்ன சின்ன வேலை செய்யறதுக்கு, ஒரு உட்காந்து எந்திரிக்கிறதுக்கு, ஒரு படிக்கட்டு ஏறுறதுக்கு, நடக்கிறதுக்கு, ஓடுறதுக்கு, சின்ன சின்ன வேலைகள் செய்யறதுக்கு நம்மளோட எலும்பு வந்து ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அந்த எலும்போட ஆரோக்கியமும் முக்கியம். இந்த எலும்புல வர்றதை தான் நம்ம வந்து கீழ்வாதம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது ஆங்கிலத்துல வந்து இதை arthritis அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
Arthritis.
ஆர்த்ரைட்டிஸ்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலும்புல ஏற்படுற சின்ன தாபிதம் அல்லது அலர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை வந்து இன்ஃப்ளமேஷன் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இதுக்கு வந்து நிறைய ரீசன்ஸ் இருக்கும் இந்த arthritis வர்றதுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு இது ஒரு வைரஸ்னால கூட வரலாம், இல்லை வயோதிகத்தினால கூட வரலாம், அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு ஜெனட்டிக் ரீசன்ஸால கூட வரலாம். ஒரு சிலருக்கு வந்துட்டு ஒரு நோயை தொடர்ந்து இன்னொரு நோய் அது மாதிரி வரலாம், இல்லை காய்ச்சலை தொடர்ந்து ஒரு arthritis வரலாம். இந்த மாதிரி பல வகையான காரணங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆர்த்ரைட்டிஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டைப்ஸும் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்னு ஒரு டைப் இருக்கு, ருமட்டாய்டு arthritis அப்படின்னு டைப் இருக்கு. அதாவது ருமட்டாய்டு arthritis அப்படின்னா முடக்குவாதம், அதாவது முடக்கி போடுறது, கை கால்களை முடக்கி போடுற வாதத்தை தான் நம்ம வந்து முடக்குவாதம் அப்படின்னு சொல்லுவோம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா psoriatic arthritis ன்னு சொல்லுவாங்க. இது ஒரு ரேர் டிசார்டர் தான், பட் ஆனால் சோரியாசி தொடர்ந்து வரக்கூடிய நோய், அதனால இது psoriatic arthritis அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்.
இந்த மாதிரி நமக்கு வந்து ஆர்த்ரைட்டிஸ்ல நிறைய டைப்ஸ் இருக்கு.
நிறைய டைப்ஸ் இருக்கு. இப்ப சொல்லியிருந்தீங்க, இவ்வளோ டைப்ஸ் சொல்லியிருந்தீங்க. எனக்கு என்ன டைப்பான ஒரு arthritis வந்திருக்கு அப்படிங்கிறத நான் எப்படி கண்டறியலாம்? அதுக்கு ஏதாவது சிம்டம்ஸ் இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. ஒவ்வொரு ஆர்த்ரைட்டிஸுக்குமே நிறைய சிம்டம்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, இப்போ ஆஸ்டியோ arthritis அப்படின்னா ஒரு ஏஜ் குரூப்புக்கு மேலே வரும். அதாவது ஒரு நாற்பது வயதை கடந்தவர்களுக்கு. அதாவது இந்த ஆஸ்டியோ arthritis அப்படின்றது வந்து எலும்புகள் வந்து பலவீனமாகிறதுனாலையும் இல்லை வந்துட்டு ஒரு ஏஜிங்னால, அதாவது டீஜெனரேஷன் ஆஃப் போன்ஸ்னால வர்றது தான் வந்துட்டு ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா வயோதிகத்தினால வர்றது தான் வந்து ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். இது வந்து எல்டர் பீப்புள்ஸ், மெயினாக வந்து எல்டர் பீப்புள்ஸுக்கு வர்றது தான் வந்து ஆஸ்டியோ arthritis. இப்போ ருமட்டாய்டு arthritis அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா யங்ஸ்டர்ஸ்க்கும் வரலாம், மிடில் ஏஜுக்கும் வரலாம், எல்டருக்கும் வரலாம். அதாவது ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸில் இருக்கவங்களே சொல்லுவாங்க, மேடம் எனக்கு காலையில் எழுந்தவொடனே வந்து மூட்டு மூட்டுக்கு வலிக்குது, சின்ன சின்ன ஜாயிண்ட்லாம் வலிக்குது, ஒரு காஃபி கப்பை கூட என்னால் பிடிக்க முடியல, ஒரு மாடி ஏற முடியல.
ஆமா. ஆமா.
மெயினாக ஸ்பெசிஃபிக்காக ஒன்று சொல்லுவாங்க, என்னால் பாத்ரூம் கூட போக முடியல மேடம், கீழே உட்காந்து ஒரு வெஜிடபிள் கட் பண்ண முடியல.
ம், ம்.
இந்த மாதிரி சின்ன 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 சிம்டம்ஸ் நிறைய சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ரெட்னஸாக இருக்கும். இந்த முட்டி ஜாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ரெட்டாக ஸ்டிஃபாக இருக்கும். இப்போ கஃப்பை நம்ம ஒரு கப்பை பிடிக்கணும் அப்படின்னா வந்துட்டு நமக்கு வந்து இந்த மசில்லாம் வந்து கரெக்டாக இயங்கினா தான் பிடிக்க முடியும்.
ஆமா, கண்டிப்பா.
ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த ஸ்டிஃப்னஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ப்ளஸ் வந்து ஒரு டாலரேட்டே பண்ண முடியாத அளவுக்கு ஒரு நல்ல பெயின் வரும். இந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் பக்கத்தில் இருக்க மருத்துவர் ஆலோசிச்சு அது என்ன டைப் ஆஃப் arthritis, அது வந்து ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸா இல்லை ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸா இல்லை சாதாரண மூட்டு வலியா, ஒரு காய்ச்சலை தொடர்ந்து வந்த ஒரு ஜாயிண்ட் பெயினா அப்படின்றத தெரிஞ்சு அதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது கண்டிப்பாக நம்ம அதுல இருந்து வெளியே வரலாம்.
நீங்க முடக்குவாதம் இப்ப சொல்லியிருந்தீங்க இல்லையா? அப்ப சொல்லியிருந்தீங்க, சின்ன வயசுல இருக்கவங்களுக்கு கூட கால் வலி வரும், இல்லைன்னா முடக்குவாதம் வர வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்ப இருக்கிற டீனேஜ்ல இருக்கிறவங்க எல்லாருமே ஃபேஸ் பண்ற ஒரே ப்ராப்ளம்னா பேக் பெயின் மேம். எதுக்கு வருதுன்னே தெரியல, கால் வலிக்குது ரொம்ப. இப்ப நான் ரீசெண்டா ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். ரொம்ப தூரம் நடக்கிறதுனால, நீங்க வந்து ஒரு ஃபோர் கிலோமீட்டர் ஃபைவ் கிலோமீட்டர் ரெகுலரா நடக்கிறதுனால உங்களுக்கு ஆஃப்டர் அந்த தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி தாண்டுனா உங்களுக்கு இந்த முடக்குவாதம் வரும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். அது உண்மையா மேம்? ஒருவேளை அப்படி இருந்தா அதை சரி பண்றதுக்கான நம்ம எடுத்துக்கிற ஃபுட்டு இருக்குல்ல மேம், என்ன மாதிரியான உணவு முறைகள் நம்ம எடுத்துக்கலாம்?
கண்டிப்பாக வந்துட்டு இந்த முடக்குவாதத்துக்கு வந்து ஃபுட்டு வந்து ரொம்பவே முக்கியம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதாவது வாதம் அழாது மேனி கடாது அப்படின்னு நம்ம சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது உடம்புல வந்துட்டு வாதம், பித்தம், கபம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு விஷயங்கள் இருக்கு. இப்போ இந்த வாதம் வந்து நம்ம உடம்புல ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா தான் நமக்கு வந்து இந்த வாத நோய்களாகிய இந்த வாதங்கள், கீழ்வாதமாகட்டும் முடக்குவாதமாகட்டும் எல்லா வகையான வாதங்கள் வரும். நம்ம சித்தர்கள் வந்து ஒரு எண்பது வகையான வாத நோய்கள் இருக்கு அப்படின்னே சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த வாதம் சார்ந்த உணவுப் பொருள்கள், அதாவது பூமிக்கடியில விளையிற கிழங்கு வகைகள் எல்லாமே வந்து நமக்கு வந்து வாதத்தை இன்க்ரீஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா கருணையின்றி புசியோம், அதாவது கருணை கிழங்கை வந்து எடுத்துக்கலாம், மற்ற கிழங்கை வந்து எடுத்துக்க கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு சேனக்கிழங்கு எடுத்துக்க கூடாது, சேப்பங்கிழங்கு எடுத்துக்க கூடாது, உருளைக்கிழங்கு எடுத்துக்க கூடாது. இப்போ வந்துட்டு பீட்ரூட் கூட மண்ணுக்கடியில தானே விளையுது, கேரட் கூட மண்ணுக்கடியில தான் விளையுது.
ஆமா. ஆமா மேம்.
இந்த மாதிரி ஒரு சில முள்ளங்கி, ஆனியன், இது எல்லாமே மண்ணுக்கடியில் வருது. அதாவது கேரட் கொஞ்சம் எடுத்துக்கலாம், ஆனியன் இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த கிழங்கு வகைகளை வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருக்காங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம உடம்புல வந்து வாயுவை வந்து அதிகப்படுத்தும். ஸோ வந்து நம்ம அந்த வாயு சமானத்தை வந்து சமானன் வாயு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த வாயுவை வந்து நம்ம கரெக்டாக பாடியில் மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா இந்த வாத நோயின்றது வந்து நமக்கு உடம்புல வந்து வரவே வராது. அதே மாதிரி முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல். அதாவது பாடியில வந்து நமக்கு வந்து அன்னன்னைக்கு மலத்தை அன்னன்னைக்கு கழிச்சிடணும். அந்த மலச்சிக்கல் இல்லாமல் மலபந்தம் இல்லாமல் பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல எந்த நோயுமே வராமல் நம்ம பார்த்துக்கலாம். நடக்கிறதுனால வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். அதாவது நம்மளோட ஜாயின்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக நடன்றது முக்கியம் தான். இப்போ நிறைய பேரை பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ஒர்க்கு ஒரு பெரிய இதாகவே இருக்குது.
ம்.
ஒர்க் ஸ்ட்ரெஸ் வந்து பெரிய இதாகவே இருக்குது. அதாவது சிட்டிங் ஜாப் நேச்சர். நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐடி ஆஃபீஸ் ஆகட்டும் இல்லை வேற எந்த ஆஃபீஸ் ஆகட்டும் ஒரு மோர் தேன் எயிட் ஹவர்ஸு ஒரு டென் ஹவர்ஸ் டியூட்டி சிட்டிங் ஜாப்லேயே இருக்கிறது. அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா அந்த மூட்டுகளுக்கெல்லாம் அசைவுன்றதே இருக்காது. அப்போ நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா அந்த மூட்டில் இருக்க பசை வந்து குறைந்து அதோட கேப் இருக்க வேண்டிய கேப் குறைஞ்சு இப்படி ஷார்ட்டனிங் ஆயிரும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நம்ம நடக்க நடக்க கழுக்கு கழுக்குன்னு சவுண்டு கேட்கும். ஒரு சிலருக்கு பார்த்துருக்கீங்களா, நடக்கும்போது டக்கு டக்குன்னு சவுண்டு கேட்கும்.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா மேம்.
அந்த கழுக்கு கழுக்குன்னு சவுண்டு வருது அப்படின்னாலே that is O A, arthritis, osteoarthritis அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
Okay.
அது ஏன் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம உடம்புல இருக்க பசை குறையிறதுனால, நம்ம ஜவ்வுக்கிடையில இருக்க பசை குறையிறதுனால தான் இது வருது.
Okay ma'am. இது மரபணு சம்பந்தப்பட்ட ஒரு நோயா மேம்?
கிடையாது, அது முற்றிலும் கிடையாது.
கிடையாது. ஓகே. நடக்கிறதுனால இந்த பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டீங்க. கண்டிப்பா நம்ம நடக்கணும், நம்மளுடைய பாடிக்கு வந்து ஒரு செயல்முறை இருக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. நம்ம சாப்பிட்ற உணவு முறைகள் ஒன்று இருக்கு இல்லையா? நம்ம சரியான சாப்பாடு சாப்பிடாம இருந்தா மட்டும்தான் நம்மளுக்கு பிற்காலத்துல இந்த மாதிரியான விளைவுகள் ஏற்படுது. ஸோ நான் வந்து டெய்லி நீங்க சொல்றதுனால நடக்கிறேன். பட் நான் என்ன மாதிரியான சாப்பாடு வந்து எடுத்துக்கிட்டு அந்த நடைமுறையை மேற்கொண்டா எப்படி இருக்கும், அதை பத்தி என்ன சொல்லுங்க மேம்.
இப்போ நடைப்பயிற்சி அப்படின்றது வந்துட்டு ஒரு வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பார்க்கு, இல்லை எனக்கு பார்க்குக்கு போக முடியல டாக்டர் அப்படின்னா மாடியிலே கண்டிப்பாக ஒரு ஹெல்த்தி வாக்கிங் ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் வந்து மஸ்ட் வந்து எல்லாருமே வாக்கிங் பண்ணணும். ஒரு தேர்ட்டி இயர்ஸை தாண்டிட்டோம் அப்படின்னாலே மஸ்ட் வாக்கிங் பண்ணணும். ப்ளஸ் வந்துட்டு ஒரு ஹெல்த்தி சைக்கிளிங் கூட பண்ணலாம். எனக்கு வாக்கிங் பண்ண முடியல அப்படின்னா சைக்கிளிங் பண்ணலாம். இல்லை ஒரு சின்ன சின்ன ஏரோபிக் எக்ஸசைஸ், சின்ன சின்ன பேசிக்கான எக்ஸசைஸ் பண்ணலாம். இல்லை எளிமையான யோகா பயிற்சிகள் பண்ணலாம் வீட்டிலே. பட் நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா இன்ஆக்டிவிட்டியாக இல்லாமல் ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ணுங்க. டெய்லி வந்து அதுக்குன்னு டைமை ஒதுக்குங்க. இப்போ எனக்கு காலையிலே ஷிஃப்ட் மேடம், நான் காலையிலே போயிடுவேன்னா ஈவினிங் வந்து உங்களோட ஒர்க் அவுட்ஸை பண்ணுங்க. முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அம்மா, நம்ம பாட்டி, பெரியம்மா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எங்கேயுமே நடந்து தான் போவாங்க. ஒரு பக்கத்தில் கடைக்கு போகணும், இல்லை பக்கத்தில் வேற யார் வீட்டுக்காச்சும் போகணும்னு நடந்து தான் போவாங்க. ஏன்னா இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு சின்ன இடத்துக்கு போகணுன்னா கூட நம்ம வண்டி எடுத்துகிட்டு தான் போகிறோம்.
ஆமா மேம்.
இப்போ நம்மளோட நடைப்பயிற்சி குறையிறதுனால நமக்கு வந்து எலும்புகள் வந்து பலவீனமாகுது.
Okay ma'am. சாப்பாட்டு முறைகள் மேம் என்ன?
சாப்பாடு வந்துட்டு என்ன மாதிரி எடுத்துக்கணும் அப்படின்னா நல்ல கால்சியம் ரிச் ஃபுட்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கணும். கால்சியம் ரிச் ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பால் வந்து தவிர்ப்பாங்க. பெண்கள் வந்து மெயினாக வந்து பால் தவிர்ப்பாங்க. அவங்க என்ன பண்ணால் ஒரு காலையில் ஒரு நூறு எம்எல், ஈவினிங் வந்து ஒரு நூறு ML.
Okay okay ma'am.
பால் எடுத்துக்கலாம். அடுத்து வந்துட்டு சப்போட்டா, சீத்தாப்பழம், அடுத்து வந்துட்டு பேரிச்சம்பழம், இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கால்சியம் ரிச் ஃபுட்ஸாக இருக்கும். இப்போது டயட்டுன்னு சொல்லும்போது பெரும்பாலும் வந்துட்டு நான் வந்து கால்சியம் சத்துள்ள உணவுகள் எடுத்துக்கணும்னு சொன்னேன். கால்சியம் சத்து உணவுகள் வந்து எதில் இருக்குது, நம்ம போதுமான கால்சியம் டெய்லி நம்ம எடுக்கிறோமா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா கிடையாது. ஏன்னா கால்சியம் ரிச் ஃபுட் வந்து நமக்கு பாலில் நிறையா இருக்குது, முட்டை முட்டையில் நிறையா இருக்குது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்துட்டு அவாய்ட் பண்ணுவாங்க. இந்த எக்கையும் சரி அவாய்ட் பண்ணுவாங்க, மில்கையும் அவாய்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி கீரை தினசரி நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஒரு கீரை வந்து இடம்பெயரணும்.
ஓகே.
அதாவது உணவுல வந்து மதிய உணவுல வந்து நீங்க எப்படி காய் எடுத்துக்கிறீங்களோ கண்டிப்பா ஒரு கீரை இடம் பண்ணணும். என்னால் டெய்லி சாப்பிட முடியல அப்படின்னா at least weekly twice or thrice வந்து ஒரு கீரை, அது முருங்கைக்கீரையாகட்டும், எண்ணெய் கீரை, சிறுகீரையாகட்டும், ஒரு பசலைக்கீரையாகட்டும், எனி கீரை, ஏதாச்சும் ஒரு கீரை வந்துட்டு எடுத்துக்கிட்டா அப்படின்னா நமக்கு வந்து கால்சியம் குறைபாடுன்றதே வரவே வராது.
Okay ma'am.
அடுத்து வந்துட்டு ஸ்ப்ரவுட்ஸ், நல்ல முளை கட்டிய பயிர்கள் வந்துட்டு மார்னிங் டிஃபனாக எடுத்துக்கலாம். ஒரு ஹேண்ட்ஃபுல்லாக நைட்டே வந்துட்டு நம்ம ஓவர் நைட் சோக் பண்ணிட்டு இந்த பச்சை பயிரை வந்துட்டு எடுக்கும்போது நமக்கு வந்துட்டு கால்சியம் குறைபாடுன்றது வராது.
இப்ப வந்து இந்த கீழ்வாதம் இருக்குல்ல மேம், நம்ம உடம்புல மத்த உடல் உறுப்புகளை வந்து பாதிக்குமா?
கண்டிப்பாக வந்துட்டு இது எல்லா ஜாயின்ஸையும் பாதிக்கும். அதாவது ஒரு சிலருக்கு வந்துட்டு கால் மூட்டு தான் பாதிப்படையும் கிடையாது, கணுக்கால் மூட்டை பாதிப்படையலாம்.
ம்.
ஒரு சிலருக்கு வந்துட்டு ரிஸ்ட் ஜாயிண்ட்டு, மணிக்கட்டு, அதே மாதிரி கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஜாயின்ட்ஸ். ஒரு சிலர் வந்து இந்த ஷோல்டர் ஜாயின்ட்ஸ் எனக்கு வலிக்குது மேடம், காலையில் எழுந்தவொடனே இப்படி கையை கூட என்னால் தூக்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த இடத்த பார்க்கும்போது இந்த ஜாயிண்ட்ல எல்லாம் இடத்த பார்க்கும்போது அப்படி செவப்பாக இருக்கும். பட்டன் எப்படி இருக்கும், பட்டன் எப்படி வச்சு அமுத்தினா எப்படி அந்த ரவுண்ட் ஷேப், அந்த மாதிரி ஷேப்பிங்காக கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது ஒரு ருமட்டாய்டு arthritis அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இது என்ன கிரேட்ல இருக்குது, இது கிரேட் ஒன்ல இருக்கா, இது கிரேடு டூவில் இருக்கா, இல்லை கிரேடு த்ரீல இருக்கான்றதை பார்த்துட்டு எர்லியாகவே அவங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா இதை கண்டிப்பாக ரிவர்ஸ் பண்ணலாம். அப்படி இல்லை இந்த ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸை அவங்க வந்து கண்டுக்காம அப்பப்போ ஒரு வலி மாத்திரை வாங்கி போட்டுட்டு அன்னன்னைக்கு வந்து இது பண்ணாங்க அப்படின்னா அது வந்துட்டு ஒரு டிஃபார்மிட்டியாக சேஞ்ச் ஆயிரும். என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னப்பறவையின் கழுத்து, அதாவது அன்னப்பறவையோட கழுத்து எப்படி இருக்கும், இப்படி இருக்கும்ல, அந்த மாதிரி மாறிடும்.
ஆமா.
ஸ்வானக் டிஃபார்மிட்டியாக வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்கு.
இப்ப கீழ்வாதத்துல வந்து நீ- நீங்க சொன்ன அறிகுறிகள் இப்ப எனக்கு இந்த வாதத்துல இருக்கு, இத்தனை வகையான வாதங்கள் சொன்னீங்க, இதுல ஏதாவது ஒரு ஒரு வாதம் எனக்கு வந்து இருக்கு அப்படின்னா இவங்க எல்லாருமே அவாய்ட் பண்ண வேண்டிய ஃபுட்டுன்னா என்னென்ன ஃபுட்டு?
கண்டிப்பாக வந்துட்டு உணவுல வந்துட்டு புளிப்பு சுவையை வந்து கம்மி பண்ணணும். அதாவது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா புளி, சாம்பார்ல புளி, ரசத்துல புளி, ஒரு மீன் குழம்புல புளி, நிறைய புளி வகைகளை வந்து நிறைய சேர்த்துவாங்க. அந்த புளியை வந்து கம்மி பண்ணிட்டு புளித்துவர் விஞ்சின் வாதம் பூரிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம் ம்.
அதாவது என்ன பண்ணும் அப்படின்னா இது வந்து வாதத்தை வந்து அதிகப்படுத்திட்டே இருக்கும். இப்போ எப்படி பூமிக்கடியில விளையிற கிழங்கு வகைகள் வந்துட்டு நமக்கு வந்துட்டு வாதத்தை இன்க்ரீஸ் பண்ணி நமக்கு மூட்டு வலியை உண்டு பண்ணுதோ அதே மாதிரி புளி வந்துட்டு கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து வாதத்தை இன்க்ரீஸ் பண்ணும். அதுக்கு பதில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ரசத்துலையோ இல்லை சாம்பார்லையோ என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆட் பண்ணி நம்ம சமையல் செய்து சாப்பிட்டு வரும்போது நமக்கு வாத டாமினேஷன் குறைஞ்சு நம்மளோட மித்த நாடிகள் வந்து பேலன்ஸாக இருக்கும்.
ஓகே.
ஸோ நாடி நடை அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வாதம் வந்து இதில் வந்து ஹையாக இருக்கும்.
இப்ப இந்த முடக்குவாதம் இல்ல கீழ்வாதம் இந்த வகையான வாதங்கள் வந்து பாதிக்கப்படுறது அதிகமா பெண்களா இல்ல ஆண்களா?
இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து அதிகமாக நிறைய பேர் இப்போ நமக்கே ஜென்ரலாக ஒரு பத்து கேஸ் வருதுன்னு வச்சுக்கோங்க, அதில் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கேஸ் வந்து பெண்கள் தான் arthritis கேஸ் வரும். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் எடை, அதாவது அவங்களோட பாடியோட பிஎம்ஐயை கரெக்டாக மெயின்டைன் பண்ணாமல் இருக்கிறது, அது ஹைட்டுக்கு தகுந்த வெயிட்டை மெயின்டைன் பண்ணாமல் இருக்கிறதுனால பெண்களுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸை தாண்டினவுடனே அந்த பேரிளம் பெண் பருவத்திற்கு போனவுடனே அவங்களோட வெயிட்டை வந்து மேனேஜ் பண்ணாமல் இருக்கிறது. அந்த வெயிட் ஓவர் வெயிட்னால நம்ம முட்டி தானே நம்ம எல்லாத்தையும் பாடியை பேலன்ஸ் பண்ணுது, பியர் பண்ணி நம்ம அதை தான் நிற்கிறோம்.
ஆமா. ம், ம்.
நம்ம ஃபுல் பாடியுமே வந்துட்டு நம்மளோட மூட்டு தான் வந்து ஸ்ட்ராங்காக பிடிச்சி நிற்கிது. ஸோ அந்த பாடி வெயிட்டை தாங்க முடியாமல் நம்ம ஓவரால் லோடு போட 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 என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீக்கன் ஆகும். ஸோ வந்துட்டு கண்டிப்பாக பெண்கள் வந்துட்டு அவங்களோட வெயிட்டை வந்து மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா மூட்டு வலின்றதே வராது.
Okay ma'am.
அதே மாதிரி அந்த பேரிளம் பெண்ணுன்னு சொன்னேன், அதாவது அந்த மெனோபாசல் ஸ்டேஜில் இருக்க பெண்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து எள்ளு, நல்லெண்ணெய் இந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கும் போது நம்ம பாடியில் ஹார்மோன் இம்பேலன்ஸும் இருக்காது. அப்போ அதுவும் வந்துட்டு மூட்டு வலிக்கு ஒரு முக்கியமான ரீசன்.
மேம், இப்ப வந்து எனக்கு முடக்குவாதம் இருக்கு அப்படின்னா, ஏன்னா நார்மலா கால் வலி அப்படின்றது வந்து எல்லாருக்குமே இருக்கு. இந்த ஏஜ் கேட்டகரி அப்படின்னு இல்லாம எல்லா பெண்களுக்குமே இருக்கு இல்லையா? நீங்க சொல்ற மாதிரி உடல் எடை அதிகரிக்கிறதுனால கூட அந்த ஓவர் வெயிட்னால கூட கால் வலி வந்து வரும். அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், ஒருவேளை நம்மளுக்கு வந்து ஒரு முடக்குவாதம் இருக்கோ, மூட்டு வலியில நம்மளுக்கு பிரச்சனை இருக்கோ அப்படின்னு இருக்கும். எனக்கு ஒரு முடக்குவாதம் இருக்கு அப்படின்னா நான் என்ன மாதிரியான அறிகுறிகள் வச்சு அதை நான் கண்டுபிடிச்சிக்கலாம்?
முடக்குவாதத்துக்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி காலையில் எழுந்தவுடனே மார்னிங் ஸ்டிஃப்னஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். பெட்டை விட்டு கீழே எழுந்தவுடனே என்ன ஆகும் அப்படின்னா அவங்க நார்மலாக கீழே எழுந்து போய் ஒரு கிச்சனுக்கோ ஒரு பாத்ரூம்க்கோ போகிறதுக்கே டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும். பெட்டிலேருந்து காலை கீழே வச்சோடனே அந்த ஸ்டிஃப்னஸ் ஜாஸ்தியாகிறது தான்.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க நார்மல் ரொட்டீன் லைஃப்க்கு திரும்புறதுக்கே fifteen to thirty minutes. Coffee கப்பை பிடிக்கிறதுக்கு லேட் ஆகும். அந்த மார்னிங் ஸ்டிஃப்னஸ் வந்து ஸ்பெசிஃபிக்காக ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி ஸ்மால் ஜாயின்ட்ஸ், மைனர் ஜாயின்ட்ஸ் ஆகட்டும் மேஜர் ஜாயின்ட்ஸ் ஆகட்டும் எல்லாமே நல்ல ஸ்வெல்லன், அதுவும் வந்து ஸ்பெசிஃபிக்காக மார்னிங்காக இருக்கும். இந்த மார்னிங் சிக்னஸ் வந்து இதில் அதிகமாக இருக்கும். மார்னிங் ஸ்டிஃப்னஸ் வந்து அதிகமாக இருக்கும்.
ஓகே.
ஜாயிண்ட் ஜாயிண்ட்டுக்கு நல்ல வீக்கமாக இருக்கும், பட்டன் ஷேப்பில் இருக்கும். அண்ட் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக வந்துட்டு வலி, தாங்க முடியாத வலி இருக்கும். டாக்டர் எனக்கு பெயின் கில்லர் போட்டால் தான் எனக்கு இந்த வலி கேட்குது, நான் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஒரு கொஷின் வந்து இதில் வைப்பாங்க. ப்ளஸ் வந்துட்டு இதில் என்ன முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டிகேஷன்ஸ். அதாவது இதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாடி நடை வந்து ஒன் வந்து வாதம் அதிகமாக இருக்கும்னு சொன்னேன். கண்டிப்பாக உங்களுக்கு ஆர்ஏ ஃபேக்டர் பார்க்கணும் அண்ட் வந்து இஎஸ்ஆர் பார்க்கணும். அவங்களோட பிளட்டில் வந்து இந்த சிஆர்பி ஆர்ஏ ஃபேக்டர் இதெல்லாம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அந்த இன்வெஸ்டிகேஷன்ஸை வச்சுட்டு அதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து ஆர்ஏ ஃபேக்டர் எல்லாமே ரெடியூஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது.
சரிங்க மேம். இப்ப எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். இப்ப நம்ம அ நல்லா தூங்கிட்டு இருப்போம். அப்ப வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம நரம்பு சடனா புடிச்சுக்கிறோம். இல்லைன்னா நடக்கும்போது ஒரு அ சொடக்கு போடுற மாதிரி ஒரு வரும் இல்லையா?
கிராம்ஸ்
இது எல்லாமே முடக்குவாதத்தோட ஒரு அறிகுறியா? இல்ல அது அப்பாற்பட்டது?
கிடையாது கிடையாது. இது வந்து இது வந்து என்ன அப்படின்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த கால் வந்து நைட்டு தூங்கும்போது ஒரு சில பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ அதுதான்.
That is வந்து magnesium deficiency.
Okay, okay.
Calcium and magnesium வந்து பாடியில் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். அதுக்கு தான் நான் சொன்ன மாதிரி கீரைகள், அதுக்கப்புறம் முட்டை, பால் இதெல்லாம் எடுத்துக்கலாம்.
ம், ம். ம்.
ப்ளஸ் வந்துட்டு சப்போட்டா சீத்தாப்பழத்தில் நல்லா வந்துட்டு கால்சியம் சத்து இருக்குது, அதனால அதை வந்து கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா முருங்கைக்கீரையை அவாய்ட் பண்ணுவாங்க. இந்த முருங்கைக்கீரையை வந்து நம்ம பொரியல் பண்ணி சாப்பிட்றத விட சூப்பாக எடுத்துக்கும் போது அப்சார்ப்ஷன் வந்து ஈஸியாக இருக்கும்.
ம், ம்.
அந்த ஈர்க்கோட முருங்கைக்கீரையை மட்டும் எடுக்காமல் அந்த ஈர்க்கோட வந்துட்டு நம்ம அதை சூப்பாக பண்ணி சாப்பிடும்போது அப்சார்ப்ஷன் ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து நல்ல அயன் ரிச் ஃபுட்டாகவும் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும்.
இப்ப இந்த கீழ்வாதம், இல்ல முடக்குவாதம் இந்த மாரி பிரச்சனைகள்ல இருக்கிறவங்களுக்கு வீட்டில இருந்தபடியே அவங்க வந்து அத சரி பண்ணணும் அப்படின்னா, என்ன மாதிரியான சிகிச்சை முறைகள் ஏற்படுத்திக்கலாம்?
கண்டிப்பாக வந்துட்டு இந்த மாதிரி ஜாயிண்ட் பெயின்ஸ் நிறைய இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வீட்டிலே அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய சோம்பு ஒரு ஒரு ஸ்பூனு, சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கலாம், மல்லி அது வந்து ஒரு டூ டீஸ்பூன்ஸ் எடுத்துக்கலாம். இந்த மல்லி, சோம்பு, சீரகம் இது எல்லாத்தையும் நான் சொன்ன அளவில் எடுத்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு நல்ல பெரிய கிளாஸ் தண்ணி, ஒரு நூற்றம்பது எம்எல் தண்ணியில் வந்துட்டு ஓவர் நைட் வந்துட்டு ஊற வச்சிடணும். அதாவது சோக் பண்ணி வச்சிடணும். இது வந்து அடுப்புக்கு போகக்கூடாது. அதை ஊறல் குடிநீராக டெய்லி, அதாவது ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ஜாயிண்ட் பெயினே எங்கே இருந்துச்சு டாக்டர், ஜாயிண்ட் பெயினே எனக்கு இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இது வந்து சூப்பராகவே ஒர்க் ஆகும். ப்ளஸ் வந்துட்டு செம்பருத்தி குடிநீரும் வந்துட்டு நீங்கள் நிறைய எடுத்துக்கலாம். இது என்ன பண்ணும் அப்படின்னா இந்த ஜாயிண்ட் பெயினில் இருந்து வரக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸை வந்து வெளியில் வர்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அன்றாட உணவுகளை வந்து நீங்கள் வந்துட்டு மஞ்சள் நிறையா எடுத்துக்கணும். அதாவது நீங்கள் பாலில் கூட வந்துட்டு கொஞ்சம் மஞ்சள் எடுத்துக்கலாம், ப்ளஸ் மிளகும் எடுத்துக்கலாம். மஞ்சள் வந்து ஒரு சிறந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ட்ரக்கு. அதில் இருக்க அந்த குர்குமின் அப்படின்ற காம்போசிஷன் வந்து சூப்பராக ஒர்க் பண்ணும். ஸோ வந்துட்டு இந்த மஞ்சளும் மிளகும் வந்து நம்ம அன்றாட உணவுகளை வந்து நம்ம அதிகமாக எடுத்துகிட்டு வரும்போது இது ஒரு நேச்சுரலான இன்ஃப்ளமேஷன் ஆக்ஷனை வந்து பார்க்கும், ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ஆக்ஷனை வந்து பார்க்கும்.
இப்ப நீங்க வீட்டிலிருந்தே சிகிச்சை முறைகள்லாம் சொன்னீங்க. கசாயம்லாம் போட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னீங்க. நான் இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தும் எனக்கு வந்து என்னோட பெயின்லேருந்து எனக்கு எந்த ஒரு விதமான ரிலீஃபும் எனக்கு கிடைக்கல. நான் வந்து அடுத்த கட்ட ஸ்டேஜ்ல இருக்கேன் போல அப்படின்னு அவங்களுக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னா, நம்ம Shreevarma Ayurveda ஹாஸ்பிட்டல்ல என்ன மாதிரியான சிகிச்சை முறைகள் நீங்க தர்றீங்க?
நம்ம Shreevarma ஆயுர்வேத மருத்துவமனையின் ரூனில் கேப்சூல் அப்படின்னு சொல்லப்படுகின்ற கேப்சூலை வந்து காலை இரண்டு இரவு ரெண்டு உணவுக்கு பின்பு எடுத்துகிட்டு வரும்போது கண்டிப்பாக இந்த முடக்கி போடும் முடக்குவாதம் வந்து நமக்கு குணமாகும். இதில் வந்துட்டு சீந்தில், அதிமதுரம் மாதிரிய முக்கியமான மூலிகைகள் இருக்கிறதுனால நம்மளோட பாடியில் இருக்க முடக்குவாதத்தை கண்டிப்பாக இது ரிவர்ஸ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஆர்த்தோன் ஜி கேப்சூல் இதையும் வந்து காலையில் ரெண்டு இரவு ரெண்டு உணவுக்கு பின்பு எடுத்துகிட்டு வரணும். அடுத்து எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் பார்க்கும்போது நம்மளோட மகாராஜா தைலம் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். அதனால மகாராஜா தைலத்தை வந்துட்டு நீங்கள் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி ஒன் ஹவருக்கு முன்னாடி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெந்நீர் ஊற்றி குளிக்கலாம். அதே மாதிரி ரெண்டு முறையும் இதை வந்து பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு வெந்நீரில் டர்க்கி டவலை வந்து நல்லா டிப் பண்ணிவிட்டு மகாராஜா தைலத்தை நல்லா அப்ளை பண்ணதுக்கப்புறம் இந்த டர்க்கி டவலை என்ன பண்ணோம் அப்படின்னா கொடுத்து ஒற்றடம் கொடுக்கலாம். இந்த மாதிரி ஒற்றடம் கொடுக்கும்போது கண்டிப்பாக வந்து இந்த ஜாயின்ஸில் இருக்க பெயின், அதுக்கப்புறம் இந்த இன்ஃப்ளமேஷன்லாம் படிப்படியாக குறையிறத நம்ம கண்கூடாவே பார்க்கலாம்.
Okay ma'am. முடக்குவாதம் இல்லை கீழ்வாதத்துல இருக்கிறவங்களுக்கு சரியான உடற்பயிற்சினா என்னென்ன மேம்?
உடற்பயிற்சி அப்படின்னு சொல்லும்போது எளிமையான ஓ யோக பயிற்சிகள் வந்து நம்ம செய்யலாம்.
ம்.
கண்டிப்பாக வந்து அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா சுவாச பயிற்சி சுவாச பயிற்சி செய்யலாம். அதே மாதிரி ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ், நம்ம கால்களுக்கு வந்துட்டு இந்த காஃப் மசில்ஸ் இருக்குல்ல, நம்மளோட பின்னங்கால் மசில்ஸ், அதுக்கு வந்து சின்ன சின்ன ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் பண்ணலாம்.
ஆமா, ஆமா.
அடுத்து வந்துட்டு தாடாசனம் வந்து பண்ணலாம். இது வந்து ஒரு பெஸ்ட்டாக இருக்கும் தாடாசனம்.
சரிங்க மேம்.
இந்த மாதிரி காலை வந்து அசைக்காமல் இருக்கவே கூடாது. அதாவது லைட் லைட்டாக மூவ்மெண்ட் எப்பயுமே கொடுத்துட்டே இருக்கணும். அதுக்காக தான் நீங்கள் ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த மாதிரி பேசிக்கான ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் அண்ட் ஸ்குவாட்ஸ் இது மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ஜாயின்ஸ்க்கு வந்து நல்ல அந்த கார்டிலேஜ் டேமேஜ் இருக்கிறதாகட்டும், இல்லாட்டா அவங்களுக்கு ஒரு ஃப்ளூயிட் கம்மியாக இருக்கிறதாகட்டும், இது எல்லாமே வந்து நம்மளோட மெடிசின்ஸோட சேர்த்து இதுவும் பண்ணும்போது ஈஸியாக வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது.
Okay ma'am. இன்னைக்கு கீழ்வாதம், முடக்குவாதம் வந்து நம்மளுக்கு இருக்கு அப்படின்னா நம்ம இதை எப்படி வீட்ல இருந்தே அறிஞ்சிக்கலாம், இது சிகிச்சை முறைகள் வந்து வீட்டில் இருக்கிற அஞ்சரைப்பெட்டி மூலமா என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத சொன்னீங்க. அதை தாண்டி நம்மளுக்கு ஒரு பெயின் அதிகமாக இருந்தாலும் நான் அடுத்த கட்ட ஸ்டேஜ்ல இருக்கிறேன் அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரியான சிகிச்சை முறை இருக்கு, என்ன மாத்திரைகள் சாப்பிடணும் அப்படிங்கிறது ரொம்ப அருமையா சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி மேம்.
நன்றிம்மா.
நோய் நாடி நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம்.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Dr.Shree Varma's அழகும் ஆரோக்கியமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் வெல்னஸ் குருஜி அவர்களை டிசம்பர் மாதம் ஒன்றாம் வாரம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை மதியம் பன்னிரண்டு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை கோடம்பாக்கத்திலும், மூன்றாம் தேதி புதன்கிழமை மதியம் பன்னிரண்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை கோடம்பாக்கத்திலும், நான்காம் தேதி வியாழக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை பெங்களூர் அல்சூர் கிளையிலும், ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை ஓசூரிலும், ஆறாம் தேதி சனிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை வேலூரிலும், ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் மூன்று மணி வரை திருவண்ணாமலையிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று ஒன்று, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று நான்கு, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று ஐந்து. ஆச்சார்யா டாக்டர் Shree Varma அவர்களிடமும் வெல்னஸ் குருஜி அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Surya Kodambakkam, doctor Jayarupa Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Abina Mubisha Madurai, doctor Jebashin Nagercoil, doctor Malathi Coimbatore, doctor Kiruthika Hosur, doctor Guna Apsara Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.